Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான temple vlog தான் பார்க்க இருக்கோம். kundrathur முருகன் கோவிலை தான் நீங்கள் இப்போ பார்க்க இருக்கீங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா kandha sasti viradham ஃபிஃப்த் டே அன்னைக்கு ஐந்தாவது நாள் முருகர் கோவிலுக்கு போயிருந்தோம். ஏன்னா சம்ஹார மூர்த்தியை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூர சம்ஹாரத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோட போனோம். அப்போ பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் விளக்கெல்லாம் வாங்கிட்டு போயிட்டோம். ஏன்னா மேலே போனோம் அப்படின்னா அங்கே எப்படி இருக்கும்னு தெரியாது. ஏன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது இல்லையா. நம்ம இங்கே பிகினிங்கில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கவே வந்து நாங்கள் வாங்கிக்கிட்டோம். விளக்கு, நெய், பூ, திரி இது எல்லாமே செட்டாக வெற்றிலை எல்லாமே வாங்கிட்டோம். வாங்கிட்டு மேலே போய் தான் வந்து விளக்கு போடணும். அதனால் பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடியாக எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். இதுதான் பார்த்திங்கன்னா kundrathur முருகன் கோவிலோட என்ட்ரன்ஸ். முருகரை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஆர்வத்தில் ரொம்பவே ஹாப்பியாக நான் வந்து போயிட்டுருக்கேன். மனசு முழுக்க ஒரே சந்தோஷம். முருகர் வந்து இன்றைக்கி எப்படியெல்லாம் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக வந்து நான் போயிட்டுருந்தேன். மனசில் பார்த்திங்கன்னா அப்படியே கந்த சஷ்டி பாடல் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது. மைண்ட் அப்படியே மைண்ட் வாய்ஸாக எனக்குள்ளே அந்த கந்த சஷ்டி சாங்கை அப்படியே முணுமுணுத்துக்கிட்டே நான் பாட்டுக்கு சந்தோஷமாக நாங்கள் வழியெல்லாம் அப்படியே போயிட்டுருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. அந்த படியில் எவ்வளோ கூட்டம். அப்புறம் பார்த்திங்கன்னா வழியெல்லாம் கொஞ்சம் பெயிண்டிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு அப்படியே வந்து விளக்கு போடுற பிளேஸ்க்கு வந்து போயாச்சு. இதுதான் வந்து எப்போவுமே விளக்கு போடுற இடம். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கும் அசுக்குமே தனித்தனியாக விளக்கு, திரி, நெய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க. பூலாம் கூட நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த விளக்குகளை அழகாக டெக்கரேட் பண்ணி ஏற்றி வச்சிட்டோம். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த வெற்றிலை தீபத்தை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சாந்தமாக, மனசே வந்து ஏதோ ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருதுங்க. உண்மையே இந்த விளக்குங்க அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அப்புறம் சந்தோஷமாக விளக்கெல்லாம் போட்டுட்டு முருகருடைய துதி, அப்புறம் ஒரு சில பாடல்கள்லாம் பாடிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நாங்கள் க்யூவில் வந்து உள்ளே வந்துட்டோங்க. உள்ளே வந்த உடனே பார்த்திங்கன்னா சம்ஹார மூர்த்தியான தான் எல்லாரும் குமிஞ்சு இருக்கிறாங்க. முருகரை வந்து பார்க்கறதுக்காக மொத்த பேரும் அங்கேயே அப்படியே ஒன்று கூடி அவரை வந்து ரொம்ப மனமகிழ்ச்சியோடு பார்த்துக்கிட்டு எல்லாரும் அவங்கவுங்க கையில் புக்ஸை வச்சுக்கிட்டு நல்ல முருகருக்கு பிடிச்ச பாடல்களை வந்து உட்காந்து பாடிட்டுருக்காங்க. அப்படியே பார்த்திங்கன்னா உற்சவர் ஒரு பக்கம் அவ்வளோ அலங்காரத்தோடு ரொம்ப சூப்பராக இருந்தார். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சம்ஹார மூர்த்தியை வந்து இப்போ உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காருன்னு சொல்லிட்டு. எவ்வளோ அழகான ஒரு அலங்காரம், கையில் வேலை ஏந்திக்கிட்டு சூர சம்ஹாரத்துக்கு கையில் வேலை ஏந்திக்கிட்டு ரெடியாக இருக்கிறாரு முருகப்பெருமான். அதுவும் ஆறுமுகம் ஆறுமுக பெருமான் அவ்வளோ அழகாக மக்களுக்கு காட்சி அளித்து அருள் புரிஞ்சிட்ருக்கிறாரு. மக்கள் எல்லாரும் இங்கே தான் அப்படியே குவிஞ்சு கிடந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா முருகரை பார்த்தோன்னே ஆறுமுகர் வந்து நின்றுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான ஒரு திருப்புகழை பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு முருகப்பெருமானுக்கான திருப்புகழை வந்து பாடினேன். அப்புறம் அரோகரா கோஷம் வந்து சொல்ல ஆரம்பித்தேன். நான் ஸ்டார்ட் பண்ண உடனே என் பின்னாடியே எல்லாருமே வந்து அரோகரா கோஷம் போட்டு சொன்னது ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. கேட்குறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்தது. நான் ஸ்டார்ட் பண்ணாத வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாருமே வாயிலே முணுமுணுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் சவுண்டாக சொன்ன உடனே என் பின்னாடியே எல்லாரும் சொல்ல ஆரம்பித்தது கேட்குறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருந்தது. அந்த இடத்தையே இன்னும் வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக மாற்றுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வேக வேகமாக முருகருக்கு அந்த திருப்புகழ் பாடினேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த அதுதான் வந்து பாடுறதுக்காக புக்கை வந்து எடுத்து அந்த பேஜ் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். திருப்புகழ் என்ன பாடினேன் அப்படின்னா, ஆறு முகங்களையும் பன்னிரு கைகளையும் கொண்டு காட்சி அளித்து மக்களுக்கு அருள் புரிஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பார்த்த உடனே எனக்கு என்ன பாடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, திருப்புகழ் ஏறுமயில் ஏறி விலை அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு திருப்புகழ் தான் பாடணும்னு தோணுச்சு. அதை தான் நான் இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தேன். ஒரு வழியாக எடுத்துட்டு பாட ஆரம்பிச்சிட்டேன். ஏறுமயில் ஏறி விலை யாடுமுகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே, கூறும் அடியவர்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே அப்படின்னு முருகரை போற்றி புகழ்ந்து ரொம்ப சந்தோஷமாக பாடி முடித்தேன். இன்னும் ஒரு சில பாடல்களையும் முருகப்பெருமானுக்காக பாடினேன். சத்ரு சங்கார வேற்பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு, சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, கண்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோலா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலா போற்றி போற்றி அப்படின்னு.
அந்த வரிசையில் மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க போற்றி, ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அன்னாள் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி அப்படின்னும், ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்ஞை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் அப்படின்னும் ஒரு சில பாடல்களை பாடிட்டு அப்படியே நாங்கள் முருகரை, அதாவது மூலவரை பார்க்கறதுக்காக உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டோம். முருகருக்கு அவருடைய துதி பாடல்கள் எல்லாமே பாடின வேல்மாறல்லாம் வந்து பாடிட்டு அந்த வழியெல்லாம் பாடிக்கிட்டே போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு அவரோட துதியோடு பாடி முடிச்சுட்டு குருவாய் வருவாய் அருள்வாய் முருகான்னு சொல்லி அவருடைய ஆரத்தியை தொட்டு வணங்கிட்டு விபூதியை வாங்கி நம்ம நெத்தியில் இட்டுக்கிட்டு வரும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்குது பாருங்கள், அது வேறு லெவல். அதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு அப்படியே வெளியே வந்து கோவிலை சுற்றி வந்து இங்கே வச்சுருக்கக்கூடிய முருகப்பெருமான் கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து சஷ்டியெல்லாம் படித்தோம். சஷ்டி கவசம் படித்து முடிச்சுட்டு நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா, சேவல்லாம் வந்து விட்டு வச்சுருப்பாங்க, அந்த கொடிமரத்துக்கிட்ட போய் நின்றுட்டே இருந்தோம். அப்படியே அந்த வழியாக வந்து நாங்கள் எப்போவுமே வந்து மூலவரை பார்த்துட்டு கொடிமரத்து வழியாக வருவோம். ஆனால் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா வேறு வழியில் அமுச்சு விட்டுருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து வேறு வழி. நாங்கள் திரும்பவும் கொடிமரத்துக்கிட்ட வரும்போது முருகரை பார்க்கறதுக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சிங்க. நாங்கள் அந்த மூலவர் கிட்ட போயிட்டு ஐயர்கிட்ட கேட்டோம், நாங்கள் பார்த்துக்கலாமா முருகரை அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி வந்துடுங்க ஓரமாக, இப்படி வந்து பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே வந்து முருகரை போயிட்டு திரும்பவும் சூப்பராக பார்த்தோங்க. ரெண்டு முறை வந்து முருகரை ரொம்ப நல்லா பார்த்துட்டு ரொம்ப திருப்தியாக அதுக்கப்புறம் வந்து நல்லா உழுந்தெல்லாம் கும்பிட்டுட்டு கொடிமரத்தாண்ட சேவல்லாம் இருக்கும், அங்கே நல்லா உழுந்து கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு புறப்பட்டோம். ரொம்ப சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நல்லா ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அப்படியே அந்த கோவிலில் இருக்கும்போது உண்மையிலேயே நான் என்னை சுத்தமாக மறந்துடுறேன். என்னை சுற்றி என்ன நடக்குது எதுவுமே எனக்கு தெரியல. நான் ஃபுல் ஃபில்டாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அப்படியே வெளியே வந்தப்போ சரி நாமளும் வந்து ஒரு வீடை கட்டி வைப்போம் அப்படின்னு ஒரு வீடு வந்து கட்டணும். கட்டிட்டு முருகா சீக்கிரமாக இந்த மாதிரி வாடகை வீட்டிலலாம் சிந்தலாடக்கூடிய நிலமையிலேருந்து மாற்றி எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டு அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருந்தோம். இந்த சிரிச்சிட்டு போகிறாங்க பாருங்கள், அந்த பாப்பா வந்து எங்களுக்கு ஆரம்பத்தில் வீடியோலாம் எடுத்து கொடுத்தாங்க. அதுலேருந்து அவங்க கோவில் உள்ளாராகட்டும் வெளியாகட்டும் எங்களை பார்க்கும்போதெல்லாம் எங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது.
அப்புறம் நாங்கள் கோவில் சுற்றி வரக்கூடிய இடங்களில் நின்று ஒரு ஷார்ட் ஒன்று எடுத்தேன். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு பெரியவர் நின்று நான் பேசுகிறத முழுமையாக கேட்டுட்டு போனார். என் தங்கச்சி உனக்கு என்னடி ஆன் the ஸ்பாட்டில் ஃபேன்லாம் வந்து க்ரியேட் ஆகுறாங்க, நின்று கேட்டுட்டு போகிறாங்கடி ஃபுல்லாக அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தா. அது என்னமோ தெரியல, அந்த பெரியவர் பார்த்திங்கன்னா நான் பேசி முடிக்கிற வரைக்கும் என் பக்கமே நின்று அழகாக கேட்டுட்டு போனார். அதனால் அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தா. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. முருகா எல்லா புகழும் உனக்கே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வந்து வளையல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அசு வந்து வளையல் போட்டாள். அதோட போட்டுக்கிட்டு நாங்கள் ஜாலியாக வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா அரோஹரா அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். டாட்டா.